வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, இப்போ வந்து புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா?
ஆமாம்.
இந்த வருஷம் முடியுது, 2023 முடிஞ்சு 24க்குள்ள போக போகிறோம்.
ம். ம்.
அந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் யூஸ்வலாகவே 31ஆம் தேதி பரிகாரம் செய்ய சொல்லுவீங்க.
அப்ப சொல்லியிருக்கேன். ஆமா.
அது என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும்?
நம்ம பொதுவா வந்து ஆங்கில வருடப்பிறப்பு நெறைய இப்ப எல்லாருமே அத பயன்படுத்த ஆரம்பிச்சுக்கிட்டோம். நமக்கு தமிழ் வருடப்பிறப்பு தான் கணக்கு.
ஆமா, ஆமா. ஆமா.
ஆனா, ஆங்கில வருடப்பிறப்பு எல்லாரும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டோன்றதுனால, அதுக்கும் பரிகாரங்கள் செய்யலாம்.
ம். ம்.
எப்படின்னா, நம்ம எல்லாருடைய சிந்தனை எப்படி இருக்கணும்னா, வர்ற வருஷம் நல்லா இருக்கணும்.
ம்.
இந்த வருஷம் தான் கஷ்டப்பட்டுட்டோம்.
ம்.
வர வருஷம் நல்லா இருந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாரி நம்மளுடைய மைண்ட் செட் இப்ப எல்லாருக்குமே ஆயிடுச்சு.
ஆமா.
அந்த வருடப்பிறப்புன்னு வரும்போது, அதுக்கு அடுத்ததா வரக்கூடியது நல்லா புது வருஷமா இருக்கணும், நல்லாவும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா?
ம். ம்.
அப்படி வெறுமனே ஆசைப்பட பண்ணக்கூடாது.
ம்.
தமிழ் வருடப்பிறப்புக்கு ஒரு சில காரணங்கள் வச்சிருப்போம். அங்க இந்த மாரி பரிகாரம் பண்ணிட்டு, அடுத்த தமிழ் வருடப்பிறப்புக்குள்ள பிரவேசிக்கிறதுன்னு.
ஆமா. ம்.
இப்ப நம்ம ஆங்கில வருடப்பிறப்ப தொடர்ந்து எடுத்துக்கிறோன்றதுனால, இதையும் அதுக்கே செய்யலாம்.
ம்.
ஆமா.
ம்.
என்ன பண்ணணும்னா, இப்ப நம்ம நைட்டு எல்லாருமே அந்த 12 மணிக்கு வாழ்த்துக்கள் சொல்றது வழக்கமா வச்சிருக்கிறோமே இப்பதான்.
ஆமா, ஆமா. நியூ இயர் விஷ் கண்டிப்பா. அது இல்லாம நியூ இயரே கிடையாது.
ஆமா, நைட்டு இல்ல.
ம்.
அதனால அது எல்லாருமே அது ஒரு பழக்கமா வச்சிருக்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நமக்கு கணக்கு வந்து அந்த 12 மணி.
ம்.
சரியா? அந்த 12 1 மணிக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம குளிக்கணும்.
ம். ம்.
அந்த அர்த்தராத்திரி நேரமா இருந்தாலும் நம்ம குளிச்சுடணும்.
ம். ம். ம்.
அந்த குளிக்கிற தண்ணி நம்ம ஊத்திக்கிறோம் இல்லையா? அந்த தண்ணி எப்படின்னா, அவங்கவங்களுக்கு சூடு தண்ணி வேணும்னா சூடு தான் அதுன்னா ஹாட் வெந்நீர் வச்சுக்கலாம்.
ம். வெந்நீர், ஹாட் வாட்டர் குடிச்சுக்கலாம்.
இல்ல பஸ் ஸ்டாண்டில் குளிக்க முடியும்னா ஓகே. அதெல்லாம் கணக்கு இல்ல.
ம்.
அது அந்த பக்கெட்டில் என்ன பண்ணணும்னா, நம்ம கல் உப்பு இருக்குல்ல, அது ஒரு 2, 3 போட்டுட்டு பன்னீர் வாங்கி அதில் ஊற்றிக்கணும்.
ம். ம். ம்.
ஒரு பாட்டில் பன்னீர் வாங்கிக்கலாம்.
ஓ!
இல்லை பன்னீர் எசன்ஸ் வாங்கி கொஞ்சம் ஊற்றி அதை தண்ணியை பன்னீர் மாதிரி கலந்துக்கலாம்.
ம். ம்.
இல்லை பன்னீராகவே விற்கும் இல்லையா கடையில், அதை வாங்கி ஊற்றிக்கலாம்.
ம். ஆமா. கடையில கிடைக்கும்.
எசன்ஸ் வாங்கினா கொஞ்சம் நல்லா நிறைய இருக்கும், நிறைய பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
என்ன ஒரு அரை மூடி ஊற்றினாலுமே ஒரு பக்கெட்டு பன்னீர் மாதிரி மாறும்.
ம். ம். ம்.
அதே வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா அதையே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி வாங்கி அதில் ஊற்றி நம்ம ஸ்தானம் பண்ணணும்.
ம்.
அன்றைக்கி குளிச்சுக்கணும்.
ஓ!
எப்போது?
31 நைட்டு.
31 நைட்டுக்கு நமக்கு அதுதான்.
ம். ம்.
அதாவது நம்ம குளிச்சு முடிச்சுட்டு நம்ம சாமி கும்பிடுற நேரம் வந்து விடிஞ்சு, அதான் விடிஞ்சிருக்கக்கூடாது, அந்த வருஷம் பிறந்திருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த 12 அப்போ ஒரு 11:30 மணிக்கா நம்ம தயாராகிக்கணும்.
பொறந்திருக்கணும். அதான் 12 தாண்டி இருக்கணும். குளிச்சு ரெடி ஆயிடணும்.
ஒரு 11:30, 11:45, 12ங்க ஓகே. அது மாதிரி நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சாமி கும்பிடணும்.
ம். ம்.
அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம இறை வழிபாடு அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிக்குமோ ஒரு விளக்கேற்றி, ஒரு ஊதுபத்தி ஏற்றி, ஏதோ ஒன்று பிரசாதம் பண்ணால் பிரசாதம் பண்ணி வச்சு கும்பிடலாம்.
ம். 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 ம்.
இல்லைனாலும் இருக்கிறத வச்சு நம்ம அந்த தெய்வ தரிசனம் நம்ம வேண்டுதலை வச்சுக்கணும்.
ம். பண்ணணும். ம்.
ஒரு கருப்பு உடையெல்லாம் இல்லாமல் செய்யணும்.
ம்.
ஒரு வாசனை திரவியத்தை பயன்படுத்திக்கணும் அன்றைக்கி நைட்டு. நம்ம உடம்புலையோ அந்த துணிமணிகள்லையோ போட்டணும்.
ம். ம். ம்.
நைட்டிலாம் பயன்படுத்தாமல் ஒரு ஆண்களாக இருந்தால் ஒரு வேட்டி சட்டை இல்லை வேஷ்டி, பெண்களாக இருந்தாலும் ஒரு புடவை, சுடிதார், இந்த மாதிரி வச்சு ஒரு பவ்யமாக நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கணும்.
ம். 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 ம்.
பண்ணும்போது அது வந்து ஒரு புது வருடத்துக்கான ஒரு நல்ல ஒரு இறை வழிபாடாக நம்ம வர்ற புது வருஷம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கின்னு எதையாவது செய்யணும்ல நம்ம.
ஆமா. கண்டிப்பா.
அதுக்கான ஒரு முயற்சி, ஒரு மெனக்கிடுதல்னு சொல்லுவோம்.
முயற்சி எடுக்கணும். ம்.
மெனக்கிடணும்.
ம்.
எதுவுமே இல்லாமல் படுக்கும்போது வர வருஷம் நல்லா இருக்கணும்னா அது விட இது மாதிரி எதனா செய்யும்போது ஒரு பலன் கூட.
ம். ம்.
இந்த மாதிரி பண்ணலாம். இந்த குளிக்கும் போது எனக்கு இந்த ஆண்டுக்கு உண்டான தரித்திரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் விலகணும்னு சொல்லி நம்ம தண்ணி ஊற்றிக்கணும் தலைக்கு.
ம்.
பெண்கள் தலைக்கு ஊற்ற முடியாதுன்னா முகம் அலம்பிட்டு உடம்புல நல்லா ஊற்றிக்க வேண்டியதான்.
ம்.
கிழக்கு பார்த்து நின்று ஊற்றிக்கணும். அதாவது பாத்ரூம்லேயே அவங்களுக்கான டைரக்ஷன்.
ம். கிழக்கு பார்த்து. ம். ம்.
எல்லோரும் கதவுக்கு தகுந்த அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி குளிப்பாங்க. அப்படி இல்லாமல் டைரக்ஷன் கிழக்கை பார்த்து வச்சு குளிச்சுக்கணும். குளிச்சுட்டு காலையில் அதை நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு படுத்துக்க வேண்டாம். காலையில் வந்து ஒரு சாமி கும்பிட்டுக்க வேண்டாம் தேவைன்னா. இது மாதிரி செய்கிறதுன்றது நல்லது.
ம்.
நான் கூடுதலாக ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். எப்போவுமே வந்து முக்கியமான நாட்களுக்கெல்லாம் அதை செய்கிறது நல்லதுன்றது என்னுடைய ஒரு வழக்கம் வச்சுருக்கிறேன். இதுதான், இது பண்ணால் போதும் ஜனவரிக்கு.
ம். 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 ம்.
கூடுதலாக நான் சொல்லுவேன் எப்படின்னா, நல்ல நட்புகளெல்லாம் நம்ம சந்தர்ப்பத்தில் இழந்திருப்போம். ஆனால் சின்ன பிரச்சனை தான் இருக்கும்.
ம்.
ஒரு குட்டி பிரச்சனைனால அவங்களோட சண்டை போட்டிருப்போம், பேசாமே இருப்போம், பேசாமே போயிட்டுருப்போம்.
ஆமாமா. ம். ம்.
ஆனால் விஷயம்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது.
ம். ம்.
அதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த பொங்கல் இல்லைன்னா ஜனவரி இல்லை தீபாவளி இந்த மாதிரி நாளுக்கு ஃபோன் பண்ணிடணும்.
ம். விஷ் பண்ண மாரியும் இருக்கும்.
ஆமாமா. நம்ம நட்பை புதுப்பிச்சுக்கலாம்.
ம்.
ஒரு 4 வருஷமாக நட்பில் இருப்பாங்க, 10 வருஷமாக இருப்பாங்க. ஆனால் ஒரு குட்டி விஷயத்தில் பிரிஞ்சிருவாங்க, பேசிக்காமையே அப்படியே போயிடுவாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
உலகத்தில் நல்லா அந்த நட்பு, சில நல்ல நட்புலாம் ரெண்டாவது கிடைக்காது வாழ்நாளில். அதனால் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு அந்த பக்கம் தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம அதை மன்னிச்சு இல்லை நம்ம இறங்கி ஒரு வாழ்த்தை சொல்லிடணும்.
ம். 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 ம்.
சொல்லிட்டோம்னா அப்புறம் ரினியூவல் ஆகிடும்.
ஆமா.
அந்த நட்பு திரும்பி திரும்பி கொண்டு வந்துடலாம்.
மறுபடியும்.
அதையும் மீறி எதிர்பார்ட்டி பேசலை, வெறும் கேட்டுன்னு ரெண்டாவது பண்ணலன்னா பரவாயில்ல, விட்டுடணும்.
ம். ம்ஹ்ம். ம்.
ஆமாம், பண்ண வேணாம்.
நம்ம கம்பல் பண்ண வேணாம்.
இது வந்து நான் சொல்லுவேன் எப்பவுமே, ஜனவரிக்கு இதை பண்ணுங்க, இல்லை தீபாவளிக்கு பண்ணுங்க, பொங்கலுக்கு இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிகளுக்கு இந்த மாதிரி பழைய நட்புகளை விடாமல், சண்டையில் ஏதோ நட்பு மட்டும் இல்லை, சொந்த பந்தம் அது மாதிரி எதனா பண்ணுங்கன்னுவேன்.
ம். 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 ஆமா.
இதெல்லாம் பண்ணும்போது ஒரு மனமகிழ்ச்சி.
ம்.
ஆமாம், எப்பவுமே ஒரு நல்ல ஒரு விஷயங்கிறது மனமகிழ்ச்சியில் தான் ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும். உண்ம.
இந்த இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை செய்தோம்னா வர்ற வருஷம் சுபிட்சமாக இருக்கும்.
செஞ்சுக்கலாம். ம்.
இதுக்கப்புறம் நம்ம பொங்கலுக்கும் அது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் இப்போ மார்கழி இப்போ போயிட்டுருக்கோம்.
ஆமா. மார்கழி முடிஞ்சது.
மார்கழி முடியும் போது அந்த போகியெல்லாம் வரும். அப்பவும் ஒரு பரிகாரம் இருக்குது.
ம். ஓ!
அது நம்ம அதில் பார்த்துக்கலாம்.
அது கன்டினியூஸா பார்ப்போம்.
ஜனவரிக்கு இப்படி பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
ஆமாம்,
ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க ஜனவரி பரிகாரம். அதுவும் 31ஆம் தேதி நைட்டு வந்து 1ஆம் தேதி 1ஆம் தேதி.
நைட்டு விடிஞ்சால் நமக்கு வந்து 1ஆம் தேதி அப்படி. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா கர்மசாந்தி பூஜை பண்ணுறோம். நமக்கு நிறைய பாரு, நம்ம கிளைண்ட்டுகளுக்கெல்லாம் அந்த உப்புலாம் அனுப்ப சொல்லியிருக்கேன், எல்லாம் அனுப்பியிருக்காங்க.
ஓ! ம், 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 ம்.
நிறைய இப்போ வந்துட்டுருக்கு.
ம்.
அதை வச்சு கர்மசாந்தி பண்ணிவிடுவோம் நைட்டு. அந்த குடும்பத்துக்காக கர்மசாந்திகள்லாம் பண்ணுவோம்.
ம், ம். ம். ம்.
அதெல்லாம் பண்ணாதவங்க வீட்டில் இதை பண்ணிக்கலாம்.
வீட்ல தானா பண்ணிக்கலாம்.
பண்ணுவோம்.
கண்டிப்பா. ரொம்ப அருமையான ஒரு தகவல் குடுத்திருக்கீங்க குருஜி. இதே மாதிரி எனக்கு 1ஆம் தேதி என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்க தொடர்ந்து சொல்லுங்க.
சரி, கண்டிப்பாக பார்ப்போம்.
நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம்.
தொடர்ந்து செய்யலாம்.
நல்ல தகவல். நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க.